வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் பிரவீன்குமார்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு சொன்னால், தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா இடங்களிலும் ungaludanstalin சொல்லிட்டு ஒரு முகாம் நடைபெறுது. இந்த முகாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களிடையே மிகவும் வரவேற்பு பெற்ற ஒரு முகாமாகும். இந்த முகாம் மூலம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 14 துறைகளில் 50க்கு மேற்பட்ட சேவைகளை கொடுக்குறாங்க. ஸோ அது என்னெல்லாம் துறைகள், என்னெல்லாம் சேவை கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இதே மாதிரி பயனுள்ள வீடியோலாம் தொடர்ந்து நம்ம சேனலில் வந்துட்டு ஃபஸ்ட் டைம் நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டாலின் முகாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் நடைபெறுது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் கொடுத்துருக்காங்க அவங்களுடைய ஓன் வெப்சைட்லேயே ஞாயிற்றுக்கிழமை பொது விடுமுறை அன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் முகாம் நடைபெறாது. இந்த முகாம் மூலம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 13 துறைகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 43 சேவைகள் வழங்குறாங்க. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இது எப்போலேருந்து இந்த முகாம் நடைபெறுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜூலை 15, 2025 முதல் நவம்பர் மாதம் 2025 வரை இந்த சிறப்பு முகாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ்நாட்டில் 10,000க்கு மேற்பட்ட இடங்களில் நடைபெறும். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த முகாம் மூலம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 43 சேவைகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் மற்ற ஆஃபீஸில் போய் நீங்கள் அலைஞ்சு திரிய தேவையில்லை. இந்த 43 சேவைகளும் ஒரே இடத்துல கிடைக்கிது. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா உங்கள் ஊரில் ungaludanstalin முகாம் பார்த்தீங்கன்னா நடைபெறும். நடைபெறும் போது உங்களுக்கு என்ன சேவைகள் வேணுமோ அந்த சேவைகளுக்கு தேவையான டாக்குமெண்ட்டை நீங்கள் டைரெக்டாக கொண்டு நீங்கள் அப்ளை பண்ணாலே போதும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக என்ன சொல்லிடுறேன் பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன சேவைக்கு வேண்டி டாக்குமெண்ட்லாம் கொடுத்து அப்ளை பண்ணுறீங்களோ அது பார்த்தீங்கன்னா 45 நாளில் அதற்கான தீர்வு கிடைக்கும்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. சம்டைம் உங்களுக்கு தீர்வு கிடைக்கலன்னா அது எதனால கிடைக்கலன்னு சொல்லிட்டு அதற்கான எக்ஸ்பிளைனும் கொடுப்பாங்க. ஸோ மெயினாக பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஓன் வெப்சைட்லேயே பார்த்தீங்கன்னா முகாம் விவரங்களை அறியன்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ஆப்ஷனை நீங்கள் யூஸ் பண்ணி உங்கள் ஊரில் எப்போ முகாம் நடைபெறுதுன்னு சொல்லிட்டு நீங்களே செக் பண்ணிக்கலாம். உங்களுடைய டிஸ்ட்ரிக்டை கொடுத்து அதோட எளிய முறை, ஒரு ஈஸியான முறையை நான் சொல்கிறேன். அந்த முறையை பயன்படுத்தி உங்களுடைய ஊரில் எப்போ அதற்கான முகாம் நடைபெறுதுன்னு சொல்லிட்டு ஈஸியாகவே நீங்கள் கண்டுபிடிச்சலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டுக்கு அருகாமையில் உங்கள் ஊரில் உள்ள மெம்பர் அல்லது பிரசிடெண்ட்டு அவங்கள்ட்ட கேட்டாலே போதும். நம்ம ஏரியாவில் எப்போ முகாம் எந்த டேட்டில் எந்த இடத்துல நடக்குதுன்னு கேட்டாலே சொல்லி தருவாங்க. இல்லைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஊரில் டிஎம்கேல பிரமுகர்கள் இருப்பாங்க எல்லாம். ஸோ அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டாலே அவங்களும் சொல்லி தருவாங்க. உங்களுடைய ஊரில் எந்த டேட்டில் எந்த இடத்துல இதற்கான முகாம் நடைபெறுதுன்னு சொல்லிட்டு அவங்களே சொல்லி தருவாங்க. ஸோ இந்த வெப்சைட்லேயே அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா 10,000 முகாம்கள், 13 துறைகள், 43 சேவைகள். அதுவும் பார்த்தீங்கன்னா நகர்ப்புறம், அதுக்கப்புறம் ஊரகத்தில் பார்த்தீங்கன்னா 46 சேவைகள் கொடுத்துருக்காங்க. இதுக்கு கீழே நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா என்ன எல்லாம் துறையில் சேவை கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நகராட்சி, ஊரக வளர்ச்சி, வருவாய், வேளாண்மை, தொழிலாளர் நல வாரியம், இப்படி அனைத்து துறைகளையும் நம்ம இதிலேயே பார்வையிடலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
பாருங்கள், இதில் எல்லா துறைகள் டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்காங்க. இந்த துறைகளில் உங்களுக்கு என்ன தேவையோ அந்த துறைகளில் அதற்கு சேவை கொடுக்குறாங்க. அந்த சேவைக்கு உங்களுக்கு என்னெல்லாம் டாக்குமெண்ட் தேவைன்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஓன் வெப்சைட்லேயே கொடுத்துருக்காங்க. பாருங்கள், நான் இதில் நகர்ப்புற நிர்வாகம் மற்றும் குடிநீர் துறை வழங்கல் சேவையாய் தேவையான ஆவணங்களை நம்ம பார்ப்போம். இந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணால் போதும், இதிலேயே கொடுத்துருப்பாங்க என்னெல்லாம் ஆவணங்கள் தேவைப்படும் சொல்லிட்டு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை தொழில் வரி விதிப்பு, புதிய தொழில் உரிமம் புதுப்பித்தல், இதுக்கு பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் தகுதி வேணும்னு சொல்லிட்டு இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ என்னெல்லாம் டாக்குமெண்ட் வேணும்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க இந்த வெப்சைட்லேயே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிறப்பு சான்றிதழுக்கு என்னெல்லாம் தகுதி வேணும், அதுக்கப்புறம் இறப்பு சான்றிதழுக்கு என்னெல்லாம் சான்றிதழ் வேணும், புதிய சொத்து காலிமனை வரி விதிப்பு அதுக்கு என்னெல்லாம் டாக்குமெண்ட் வேணும், பாதாள சாக்கடை இணைப்பு அதுக்கு என்னெல்லாம் டாக்குமெண்ட் வேணும், சொத்து வரி பெயர் மாற்றம் இதுக்கு என்ன டாக்குமெண்ட் வேணும், கட்டிட அனுமதி என்னெல்லாம் டாக்குமெண்ட் வேணும்னு சொல்லிட்டு அவங்களோட ஓன் வெப்சைட்லேயே கொடுத்துருக்காங்க. இந்த வெப்சைட்டில் போயிட்டு உங்களுடன் ஸ்டாலின் திட்டம்னு சொல்லிட்டு டைப் பண்ணாலே இதில் வரும். அதில் தேவையான டாக்குமெண்ட் என்னெல்லாம்னு சொல்லிட்டு அந்த டாக்குமெண்ட்டை டைரெக்டாக அந்த சேவை நடைபெறும் இடத்துல, முகாம் நடைபெறும் இடத்துல நீங்கள் கொண்டு கொடுத்தா போதும். அவங்க அதை செக் பண்ணிவிட்டு எல்லாம் கரெக்டாக இருந்தால் அந்த சேவை 45 நாளையிலே உங்களுக்கு அதற்கான அந்த சேவைகளை பூர்த்தி செய்து கொடுப்பாங்க. என்ன ஒரு டாக்குமெண்ட், அதாவது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணாலும் 45 நாளையில் கிடைக்கும். எந்த ஒரு இதுக்கு அப்ளை பண்ணாலும் 45 டேஸில் உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் comment செக்ஷனில் comment பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரவீன்.